ஆமா ஆமா ஆமா. அஞ்சு நாளா கோவா செல்லி. ஓ அப்படியா, கோவாக்கு போயிருந்தீங்களா? சரி சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. ரோஸ் போல அழகு தேவதை நீ. அச்சச்சோ அப்படியா? வாங்க செந்தில்குமார், ஹாய்மா. செந்தில்மா நல்லா இருக்கீங்களா? பொறுமை எங்க நம்மளை விட பெரியவர்களே வருவாங்கன்னு நாம நல்லா இருந்தா போ பொறாமை. ஓகே, பொறாமை தான். எங்க நம்மளை விட பெரியவங்க நல்லா பெரியவர்களா வருவாங்கன்னு தான் நான் சரி இல்லை, பொறாமை தான். எங்க நம்மளை விட பெரியவங்களா வந்து வந்துருவாங்களோன்னு, ஓகே வருவாங்களோன்னு நாம நல்லா இருந்தா. ஓகே ஓகே, ஐடியா இது ஹெட்லைனுக்கு சூப்பர் சூப்பர். வாங்க வணக்கம். ஹாய் சரவணன்மா, நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட் சரவணன் ஃப்ரெண்டு ஹாய் நண்பா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி? எல்லாம் நல்லா இருக்காங்க. நீங்கள் எப்படி? உங்கள் வீடியோ எல்லாமே நான் பார்த்தேன், ரொம்ப சூப்பர், மிக்க சந்தோஷம். இது சாட்சி ரிஸ்க்கெலாம் கமெண்ட் கொடுங்க சரியா? ம் செல்லம்மா லைக் போட்டாச்சு. நீங்கள் என் வீடியோ பார்க்க மாட்டேங்கிறீங்க அப்படியா? கண்டிப்பாக பார்க்குறேன். Hi sister, how are you? வாருங்கள் வணக்கம். ஹாய்மா ஹாய்மா, வாருங்கள் வணக்கம். சூரியகுமார் அண்ணா நல்லா இருக்கீங்களா? நீங்கள் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கீங்க. மிக்க சந்தோஷம் சரவணன்மா. ஓகே சிஸ்டர், கோச்சுக்கிறாதீங்க, கோச்சுக்காத. ஏன்னா சரவணகுமார் சகோ வணக்கம். மூணாலைக்கு இன்ஸ்டா ஐடி சொல்லுங்க. இன்ஸ்டா என்கிட்ட இன்ஸ்டா ஐடி இல்லைங்க, இன்ஸ்டாகிராம் என்கிட்ட கிடையாது. இந்த குழந்தைகள் எல்லாம் நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. பாப்பா நல்லா இருக்கா. நாலாய் நாலாவது லைக் போட்டேன், ரொம்ப சந்தோஷம். பொன்னமராவதி மன்னன் தீபக், வாங்க தீபக் அண்ணா வணக்கம். ஹாய் தீபக் சகோதரரே, நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஓகே செல்லம்மா. Hi sister, I am Indian army. வாருங்கள் வணக்கம். சேகர் சகோதரரே ஹாய், நல்லா இருக்கீங்களா? புதுசாக வந்தீங்கன்னா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. என்ன சாப்பாடு சிஸ்டர்? நம்மகிட்ட சாதம் தான் சாமி. பொன்னமராவதி தீபக் சகோ கேஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. சாப் சிஸ்டர் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டே சூரியகுமார் சாப்பிட்டுட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? பிரகாஷ்மா, சூரியகுமார் அண்ணா நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? சங்கர் அண்ணா, சரி சேகர் சகோ நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர் சொல்லுங்க. கேஆர் சின்னா வணக்கம். ஹாய் ரெட்டி அண்ணா. ஹாய் அம்மா, ஹாய்மா.
முருகேசன் ஹாய்மா, நல்லா இருக்கியா சாமி? மறக்காமல் live ல இருக்கும் உறவுகள் லைக் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் ஷார்ட்ஸ் வீடியோக்கு கமெண்ட் பண்ணுங்க. சூப்பர் சூப்பர் கேஸ்மா. சிஸ்டர் நான் இன்னும் சாப்பிடல சிஸ்டர், ஏதாவது செஞ்சு அனுப்புங்க. அப்படியா? என்ன அனுப்பணும் சொல்லுங்க, செஞ்சு அனுப்பிச்சிடலாம். இப்போ இப்போ கொரியர் கூட கிடையாது. முருகேசன் சகோ வணக்கம். கேஸ்மா அம்மா சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் தங்கப்பில் சாப்பிட்டேன். ஆர்கே ஹாய், ஆர்கே ஹாய்மா, வாங்க ஆர்கே, ரொம்ப நாளாச்சு live வந்து, எப்படி இருக்கீங்க ஆர்கே? யார் அது ஹார்ட் அனுப்புறது? உங்க நேம்? என்னோட பேர் வந்து Harini and Renga. நம்மளோட சேனலோட பேர் தான் என்னோட பேர். சப்பாத்தி சாப் சப்பாத்தி சாப்பிடல. ஏன் சாப்பிடல? சாப்பிட வேண்டியதானே சேகரண்ணா. எனக்கு ச சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. லைக்கு சுத்தமாகவே வரல. சப்ஸ்கிரைப் ரெண்டே ரெண்டு தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா, லைக் பண்ணிக்கோங்கப்பா. சிக்கன் பிரியாணி மட்டன் கிரேவி செஞ்சு அனுப்புங்க சிஸ்டர். அச்சோச்சோ, எனக்கு பிரியாணிலாம் செய்ய தெரியாதுமா. எனக்கு சாதம் வைக்க தெரியும், அதுக்கப்புறம் குழம்பு வைப்பேன், அவ்வளோதானே தவிர இதெல்லாம் எனக்கு செய்ய தெரியாது. பாப்பா இரவு வணக்கம். வாங்க ராஜா அப்பா.